அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலோட 2026ஆம் ஆண்டிற்கான திருவாதிரை பெருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தியாகராஜ சுவாமி திருக்கோயிலோட திருவாதிரை பெருவிழாவில் பாத தரிசனம் மிகவும் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. அதனை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சைவ சமயத்தின் தலைமை பீடமான திருவாரூரில் இந்த உலகத்தின் உயிர்கள் மேன்மையடைந்து உய்வதன் பொருட்டு கோயில் கொண்டு எழுந்தருளி வேண்டுபவர்களுக்கு வேண்டும் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமானாக இருக்கக்கூடிய அருள்மிகு கமல வசந்த தியாகேச பெருமானின் திருவாதிரை திருவிழாவில் நிகழும் விசுவாவசு வருடம் மார்கழி திங்கள் 19ஆம் தேதி 3/1/2026 சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று காலை 6 மணிக்கு அருள்மிகு தியாகேச பெருமான் பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்களுக்கு பாத தரிசனம் காட்டி அருளுகிறார். இந்த திருவாதிரை திருநாளின் பாத தரிசன நிகழ்வு 3/1/2026 சனிக்கிழமையன்று காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பாத தரிசனத்தை கண்ணுற்று இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.